Pavithra Janani modelling துறையில் இருந்து டிவி சீரியலில் நடிக்க வந்தவர். இவர் ஈரமான ரோஜாவே என்ற சீரியலில் நடித்து மக்கள் மத்தியில் பிரபலமானார். சீரியல் நடிகை பவித்ரா சென்னையில் பிறந்து வளர்ந்தவர். ஆஃபீஸ் என்ற சீரியலில் தான் முதன் முறையாக நடித்து இவர் அறிமுகமானார். pavithra janani இப்போது விஜய் டிவியில் தென்றல் வந்து என்னை தொடும் என்ற சீரியலில் முக்கிய தொடரில் முக்கிய கேரக்டரிலும் நடித்து வருகிறார். மெல்ல திறந்தது கதவு, ராஜா ராணி, லட்சுமி வந்தாச்சி, சரவணன் மீனாட்சி மற்றும் ஈரமான ரோஜாவே உள்ளிட்ட பல சீரியல்களில் நடித்து பிரபலமாகிவிட்டார். சீரியல் நடிகைகள் சிலர் அவர்கள் நடிக்கும் சீரியல்களில் மிகவும் சிறந்த பெண்மணி போன்ற கேரக்டரில் நடிப்பார்கள். சீரியல்களில் நல்ல கேரக்டர்களை வெளிப்படுத்தும் அவர்களில் சிலர் நிஜத்தில் மாடர்னாக காணப்படுவர். எவ்வித கட்டுப்பாடுகளும் விதிமுறைகளும் பின்பற்றாமல் வாழும் கேரக்டர்களாக நிஜத்தில் இருப்பார்கள். ஆனால் சினிமாவில் வில்லி கேரக்டரிலோ அடுத்து மோசமான குணம் கொண்ட பெண்ணாகவோ நடிக்கும் சிலர் உண்மையில் மிகச்சிறந்த குணங்களை கொண்டவர்களாக இருப்பார்கள். இது சீரியல்களில் மட்டுமின்றி நிஜ வாழ்விலும் ஆண் பெண் என மனிதர்களிடம் இருவிதமான குணங்கள் இருக்கத்தான் செய்கிறது. pavithra janani டிவி சீரியலில் அவர் நடிக்கும் கேரக்டரில் பெரும்பாலும் நல்ல விதமான ஒரு கேரக்டரையை தேர்வு செய்து நடிக்கிறார். ஆனால் சமூக வலைத்தளங்களில் அவருடைய புகைப்படங்களை பார்த்தால் குடும்ப குத்துவிளக்காக தோன்றும் pavithra jananiயா இது என்ற ஆச்சரியத்தை ஏற்படுத்தும் வகையில் இருக்கும். சமீபத்தில் இவர் லேட்டஸ்டாக அப்டேட் செய்துள்ள இவருடைய கிளாமர் புகைப்படங்களை பார்த்த ரசிகர்கள் ஆச்சரியத்தில் உறைந்துதான் போயுள்ளனர். ஒன் சைடு ஸ்லீவ்லெஸ் ஃப்ரீயாக அவர் மாடர்ன் ட்ரெஸ்ஸில் மினுக்கும் மினுமினுக்கும் தன் மேனி அழகை திறந்து காட்டியபடி தந்திருக்கும் போஸுகளை பார்த்த ரசிகர்கள் ஆத்தாடி என்னம்மா அழகாக இருக்கிறாங்க என ஜொல்லு விடுகிறார்கள். சீரியலில் பார்த்தா குடும்ப குத்து விளக்கா pavithra janani வராங்க, ஆனால் இப்படி சோஷியல் மீடியாவில் கிளாமர் ராணியாக ஃபோட்டோஸ் போடுறாங்க, ஒன்றுமே புரியலையே என வாயடித்த நிலையில் அவருடைய ரசிகர்கள் உள்ளனர். இவரை பற்றிய கருத்தை உங்களுடைய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் பதிவு பண்ணுங்கள்.
மேலும் வீடியோக்களுக்கு நமது தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.